இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். 100ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். எட்வர்ட் ஸ்பென்சர் என்பவர் இல்லினாய்ஸ் மாகாணத்தில் உள்ள ஒரு நகரமாகிய எவன்ஸ்டனில் இருக்கும் ஒரு வேதாகம கல்லூரி மாணவர். உயிர் காக்கும் மீட்பு குழுவிலும் அவர் இடம்பெற்றிருந்தார். எவன்ஸ்டனுக்கு அருகிலுள்ள மிக்சிகன் ஏரியில் ஒரு படகு மூழ்கிய போது மிகவும் குளிர்ந்த நீரில் மறுபடியும் மறுபடியுமாக சென்று 17 பயணிகளை எட்வர்ட் காப்பாற்றினார். இதில் அவரது உடல்நிலை நிரந்தரமாக பாதிக்கப்பட்டு சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மரித்தார். அவரது இறுதிச் சடங்கில் அவர் காப்பாற்றியவர்களில் ஒருவர் கூட அவருக்கு நன்றி செலுத்த வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த 17 பேரும் எப்படி இவ்வளவு நன்றி கெட்டவர்களாக இருக்க முடியும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் நித்திய ஆக்கினையாகிய மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து விசுவாசிகள் காப்பாற்றப்பட்ட போதிலும் அதே நன்றியுணர்வற்ற பாவத்தில் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். நன்றி செலுத்துதல் என்பது கிறிஸ்தவ வாழ்வில் எப்பொழுதாவது நடக்கும் ஒரு பண்பல்ல, மாறாக வழக்கமாக நடக்கும் ஒரு அம்சம் என்று வேதாகம வசனங்கள் சான்றளிக்கின்றன. அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு ஸ்தோத்திரத்தோடே அதிலே பெருகுவீர்களாக என்று வசனங்கள் கூறுகின்றன. நன்றி செலுத்துதல் என்பது விசுவாசிகளுக்கு ஒரு முறை மட்டுமே காண்பிக்கும் செயலாக இருக்க முடியாது. மாறாக அது நம் அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் நன்றியுள்ளவர்களாக நாம் நம்மை அடையாளப்படுத்த வேண்டும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஆம், நாம் நன்றி செலுத்துவது தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறது. நாம் தொடர்ந்து நன்றி செலுத்தும் போது தேவனிடத்திலிருந்து நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நன்றியுணர்வு என்பது நமது ஆவிக்குரிய மற்றும் சரீர தேவைகளை வழங்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனை முழுமையாக நாம் சார்ந்து இருக்கிறோம் என்ற உண்மையை விருப்பத்துடன் அங்கீகரிப்பதாகும்.
நன்றியற்ற ஆவி ஒரு அவ்விசுவாசியின் அடையாளம். அவ்விசுவாசிகளின் வாழ்க்கை முறையை விவரிப்பதில் ரோமர் 1:21 அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்தார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. பூமிக்குரிய பல ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தாலும் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஆதாரமாக இருக்கும் தேவனுக்கு அவ்விசுவாசிகள் நன்றி செலுத்த தவறிவிடுகிறார்கள். எனவே யாரேனும் ஒருவர் தன்னை விசுவாசி என்று கூறிக்கொண்டு நன்றியற்ற ஆவியை உடையவராக இருந்தால் அவர்களை அவ்விசுவாசிகள் என்றே வேதம் விவரிக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம் வாழ்வில் செய்த எண்ணிலா நன்மைகளை நம் நினைவில் வைத்து தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை சாட்சியாக அநேகருக்கு எடுத்து கூறுவோம். நாம் உண்மையிலேயே நன்றியுள்ளவர்களாக இருந்தால் நம் வாழ்க்கை அதை காட்டும். நாம் நன்றி சொல்லாமல் இருப்பதற்கு காரணம் திருப்தி கொள்ளாமல் இருப்பதுதான். இன்னும் இன்னும் பெற்றுக்கொள்வதிலேயே அநேகர் கவனம் செலுத்துகின்றனர். நமக்கு போதுமான அளவு ஆசீர்வாதங்களை தேவன் தந்துள்ளார். இன்னும் சொல்ல போனால் அதற்கு அதிகமாகவும் தந்திருக்கிறார். அவற்றிலே திருப்தி அடைந்து தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா என் தேவன் அப்பா, எங்களுக்கு ஆண்டவரே எத்தனையோ நன்மைகளை செய்துள்ளீர் ஆண்டவரே. எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை பாதுகாத்து வழி நடத்தி வருகிற எங்கள் தேவாதி தேவனுக்கு அப்பா நாங்கள் கொடா கொடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் தகப்பனே அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே. இப்படிப்பட்ட நன்றியுள்ள இருதயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.